ஸோ இன்னைக்கு என்ன பிரியாணி பண்ண போகிற?
Mutton biryani.
Okay, எவ்வளோ ஆச்சு இது? மட்டன் மட்டும்?
இது மட்டன் வந்து twenty point seventy three something ஆச்சு.
ஓகே, சின்ன சின்னதாக வெட்டுறியா?
ம் ரெண்டு பாக்ஸ் சேர்த்து செவன்டீன் ஆரம்பிக்க சொல்லியிருந்தாங்க
ஓகே ஓகே. ம் இந்த மஞ்சள் போட்டிருக்கேன், எதுக்கு?
அலசரத்துக்கு.
ஓ, மஞ்சள் போட்டு தான் அலசுவியா?
ஆமாம்.
சரி, ஓகே. ஸோ எல்லாம் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. புதினா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகு, அதுக்கப்புறம் கேஷ்யூ நட்டு. இது என்னது திறந்து பார்த்தா தெரியும். ஜாருக்குள்ளே இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா,
அப்புறம் இது கொத்தமல்லி,
அதுக்கப்புறம் பச்சை மிளகா, காஞ்ச மிளகாவா? ஓகே. சைனீஸ் பாட்டே வாங்கிட்டியா?
ஆமாம், அது ஆஃபரில் வந்துச்சு.
அவங்க பாட்டு வச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே. எவ்வளோ இது?
அது ஒன் ஒன் ஆர்எம்பியில் கிடச்சிச்சு.
ஒரு ஆரம்பியா?
ம் ம்
மண்பானையா? பத்து ரூபாயில் மண்பானையா? மட்டன் கொதிக்குது. கொதி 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 கொதி.
இன்னைக்கு போயிட்டு எப்ப
மட்டன் வெந்து முடிய போகுது.
மட்டன் வேகுது.
ஸோ ஓகே, பிரியாணிக்கு சட்டியை வச்சாச்சு.
அதுக்கப்புறம்
சுத்தமான பசுனை.
அவன் மோஹித் கிட்ட போய் சொல்லிட்டு வாங்கி பேசியிருந்தா பிரச்சனை.
ஸோ ஓகே, நெய் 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 விட்டாச்சு.
அவன் திடீர்னு ஒரு நாள் பேசிட்டான். நானே கிளம்பி
ஸோ எண்ணெய் எண்ணெய் விட்டாச்சு. நெய் கூட எண்ணெய்
அதுக்கு வந்துட்டு ஹால் இருந்துச்சு.
என்ன வச்சுக்க? பட்டை, இலை, கசகசா, தெரில என்னன்னு,
அது கசகசா இல்ல, ஜாதி பூ, அப்புறம் அந்த இது கீழே இருக்கே அதுதான் கசகசா.
ஏலக்காய்.
அன்னாசி பூ, ஜாதி பூ, கசகசா, ஏலக்காய், முந்திரி, கிராம்பு.
அந்த ரவுண்ட் என்னது?
கசகசா அது அன்னாசி பூ, அந்த ரவுண்டா இருக்கிற பூ.
ஏ, அது இல்லை, சின்ன சின்ன.
அதுதான் கசகசா. அது வந்து ஜா இது கசகசா.
அப்போ இந்த பாசி மாதிரி இருந்தது கடல் பாசி தானே?
அது கடல் பாசி. அது கடல் பாசி.
Okay, done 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 done. கிண்டு கிண்டு கிண்டு.
சரி, அடி பிடிக்க போகுது, கிண்டுங்க அதை முதல்ல.
ஸ்லோல தான் வச்சிருக்கா. ராசி ஒரு கரண்டி, அந்த கரண்டி இல்லை, இன்னும் ஒரு கரண்டி.
கரண்டியா? ஓகே, இப்போ என்ன பண்ண போற?
Fifteen thousand one B H K two B H.
ஜீரகமா? Plain ஜீரகமா?
ம் ஆ அந்த அந்த ஓகே ஓகே அந்த ரூம் பெருஞ்சீரகம் நான் எப்பயுமே சேர்க்க மாட்டேன்.
பெருஞ்சீரகம்லாம் போட மாட்டேன். Okay, done.
Plain ஜீரகம், ஆனால் மட்டனுக்கு மட்டும் கொஞ்சோண்டு சேர்த்துக்குவேன்.
சரி, இப்போ என்ன பண்ண போகிறேன்? கடுகா?
சோம்பு.
சோம்பு. இதான் பெருஞ்சீரகம்.
சும்மா சமைக்கிறதுக்காண்டி தான் டாக்குமெண்ட் வெளில வந்தேன்.
இது சோம்புன்பீங்களா நீங்கள்?
உள்ள வச்சுட்டு.
ஓகே, சரி, சோம்பு சோம்பு.
ஆனா இப்படிலாம் சொல்றீங்க, எனக்கு தெரியாத பாஷையில பேசினா நான் என்ன பண்ணுவேன்?
ஆ, ஓகே, டன் டன். நெக்ஸ்ட் நன்றாக கிளறவுமா? அடிக்கடி ஜூம் அவுட் ஆயிடுது. ஸோ வெங்காயம். டவுன் டட டவுன் டட டவுன்.
பச்சை மிளகாய் சேர்த்தா, இன்னும் தக்காளியும் சேர்த்தா.
ம் தக்காளி இப்போ இல்லை.
ஓகே, நான் கிண்டும் கிண்டும் கிண்டி தொலைங்க.
இவரெல்லாம் பெற்றாங்களா செஞ்சாங்களா?
வெங்காயம் வேணாமா, ஒரு யுவான் உப்பு தான் நான் போட்டு விடு.
பத்து ரூபாய் உப்பு.
ஒரு யுவானுக்கு ரெண்டு மூணு பாக்கெட்டு.
மூணு பேக்கெட் வாங்கினேன்.
நல்லா இருக்கும்.
நார்மலாக இருக்கும்போது ஒரு பாக்கெட் உப்பே ரெண்டு யானுக்கு வாங்குவாங்க.
இப்போ மூணு வானுக்கு நான் வாங்கிட்டு இருக்கேன் அந்த இந்த ப்ளூ கலர் பாக்கெட்டு.
நான் அது நான் ஒரு யுவானுக்கு ரெண்டு
அங்கே என்ன கட் பண்ணுற?
கீறுறேன்.
கீரை ஏற.
அப்படிதான் ஒட்டணும். அதை அப்படிதான் ஒட்டணும்னு சொல்லி கொடுத்தாரு கேரட்டுக்கு.
ஏ தக்காளி போட்டாச்சு. கிண்டு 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 கிண்டு. ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சா? எஸ். புதினா வெட்டி வச்சு புதினா தழை போட்டாச்சு. கிண்டு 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 போட்டு கிண்டு. அடிப்பிடிக்கு பார்.
இது நல்லா கொதிக்கணும்.
இப்போ என்ன பண்ண போகிற?
மட்டன் போட மசாலா போடணும்.
என்னது நார்மல் மட்டன் குழம்பு மசாலாவா?
ஆமாம்,
ஓகே, போட போறியா?
இல்லை அவ்வளோ
கொஞ்சமாக.
மேலே தூவி தானே விட்டுருக்கேன்.
சரி சரி சரி.
பிரியாணி மசாலா தான் இருக்கு இங்கே.
என்ன பிரியாணி மசாலா?
திண்டுக்கல் பிரியாணி மசாலா தான் அவன் கொடுத்தது. ஆமாம்,
கிண்டு கிண்டு நல்லா போட்டு கிண்டு. ஓகே, எத்தனை கப் அரிசி போட்ட?
அஞ்சு கப் அரிசி போட்டிருக்கேன், போதும் தானே?
எத்தனை பேருக்கு?
நீங்கள், நான், அவன், ராஷு, நாலு பேருக்கு.
ம் ஓகே, அஞ்சுக்கு சின்ன கப் அரிசியா?
ஆமாம்.
ம் ம்
எங்கே தயிர்?
போதுமா எவ்வளவு?
இருங்க, நான் இன்னும் போடணும். ஸ்பூன் ரொம்ப சின்னதாக இருக்கு.
என்ன கட்டியாக இருக்குது தயிர்.
அவ்வளோதான்.
மிளகாத்தூள் பத்தலைன்னு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ம் சரி. Okay okay.
Black pepper இது நான் அரைச்சது.
என்னென்ன மிக்ஸ் பண்ணி அரைச்ச?
பட்டு நான் நான் அது நிறையா இருக்குது. நான் இன்க்ரீடியன்ஸ் நான் ஒரு நாள் சொல்கிறேன் பாருங்க.
கிண்டும் கிண்டும். ஸோ அரிசி அப்படியே கொட்டிடுவியா?
ஆமாம்,
குழையாதா? சரி ஓகே, போடு போடு போடு.
தம் பிரியாணி வேறு, இட்லி பிரியாணி வேறு.
ஓகே.
சரி, இப்போ இதில் தண்ணி ஊற்றணும்.
ஆறு கப் ரைஸா?
ம்
தண்ணி போதுமா?
நீங்கள் கலருங்க. இல்லை தேவைப்படும். ஒன்று,
ஆறு ப்ரைஸு. ஓகே.
ரெண்டு,
ம்
மூணு,
ம்
நாலு,
ம்
அஞ்சு,
ம் ஆறு.
ஆறு,
ம்
ஏழு.
போதுமா?
எப்படி பத்தாது.
ஓகே, போதுமா?
போதும்ண்ணா.
போடு போடு, புளி புளி சீடு இல்லாமல் கொட்டியா?
இல்லை போடலை.
ஓகே போதும்.
லெமன், உப்பு எல்லாமே ஓகேவா?
ம் எல்லாமே ஓகே.
எல்லாம் ஓகே.
நீ மூடி வச்சு அதை கொதிக்க விடு.
அப்படியா? சரி
அதுக்கப்புறம் இது விசில் அடிக்காது. ஆக்சுவலி லேசாக விசில் சவுண்ட் வரும்போதே வந்து இறக்கணும்னு சொன்னான் அன்னைக்கு.
ம் அவ்வளோதான்.
ஓகே
நாக்.
டம். ஓகே, பிரியாணி கிட்டத்தட்ட வேகிற நிலமை முக்கால்வாசி வந்துருச்சு. முக்கால்வாசி வந்துருச்சு தானே?
ம்
ம் ஒரு ஒரு விசில் முடியுது.
இல்லை, நீ அடுத்த ஒரு விசிலா
இப்படி நாடை இது ம் ஆன் பண்ணு.
போடு.
ஆன்ல தான் இருக்கா?
நாங்கடா. இல்லை இல்லை, ஆஃபில் தான் இருக்கு.
என்ன இது கட்டி வைக்கிற?
அது லூஸாக இருக்குண்ணா.
தெரிச்சிருமா?
ஸோ இந்த இது லூஸாக இருக்கு.
இங்கே இதாயிடுச்சு.
ஓகே, ஃபயர். ஓ, பிரியாணி ஆயிடுச்சா?
சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
ஓகே, ஓப்பன் பண்ணு. இல்லை, நான் மொத்தமாக இருக்கும்போது சாப்பிட்றேன். கிட்டத்தட்ட ஆயிடுச்சு தானே பிரியாணி? ஆமாம்மா, பாரு. ஓகே, அப்படியே ஸ்பூனில் எடு, பாக்கெட்டு.
உடையாம
அது வராது.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
நீ அதை வேற இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுடி.
வா, ஏய் இல்லை, இவன் செம்மையாக குளுக்குறான்.
ஓகே,
போதும்டா.
போதும் போதும், உடஞ்சிரும் அது.
போதும் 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 போதும்.
பீஸ்லாம் மேல வந்துருச்சு.
அவ்வளோதான்.
வெந்துருச்சான் பாரு.
ஏ வந்துருச்சு. ஓ மட்டனா? எனக்கு டேஸ்டே போயிரும் எனக்கு.
உங்களுக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும்.
ம்
ஆ இந்தாடா, நீ பாரு.
வேணாம் வேணாம் வேணாம், அப்புறமா சாப்பிட்டுக்கணும்.
ம் ம் வந்துருச்சு.
உங்களுக்கு கொடுக்குறேன்னு நினச்சிங்களோ?
ஆ பரவாயில்ல.
தம்பி கொடுத்தேன்.
வெந்துருச்சு வந்துருச்சு.
So finally ready to serve. Chicken குழம்பு, மட்டன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, வெங்காய பச்சடி. போடு போடு.